வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நம்ம ஆழ்வார்கள் வரலாறு பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம மதுரகவி ஆழ்வார் பற்றி பார்க்க போகிறோம். மதுரகவி ஆழ்வார் அவர் துவாபர யுகத்தின் இறுதியில் ஈஸ்வர வருடம் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் உள்ள திருக்கோளூர் என்னும் ஊரில் பிறந்தார். மதுரகவி ஆழ்வார் குமுதர் என்னும் கணேசன் அவருடைய அம்சமாகவும் கூடவே கருடன் அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் கருடனின் அம்சமாக தோன்றியவர். மதுரகவி ஆழ்வார் சிறு வயதில் அனைத்து வேதங்களையும் நன்கு கற்றார். ராமர் மற்றும் கிருஷ்ணர் அவதரித்த அயோத்தியா, மதுரா போன்ற வடநாட்டு திருத்தலங்களுக்கு யாத்திரையாக சென்றார். அப்போது அவர் அயோத்தியாவில் இருக்கும் சமயத்தில் தென் திசையில் ஒரு ஒளியை கண்டார். முதலில் அந்த ஒளி ஏதோ ஒரு காட்டுத்தீ என்று எண்ணினார். ஆனால் 2-3 நாட்களாக தொடர்ந்து அந்த ஒளி தெரியவே அதை தொடர்ந்து செல்ல எண்ணினார். பகலில் தூங்கி இரவில் விழித்து அந்த ஒளியை பல நாள் தொடர்ந்தார். அந்த ஒளி ஆழ்வார் திருநகரை வந்தடைந்தது. இங்கு ஏதேனும் அதிசயம் உண்டோ என மதுரகவி ஆழ்வார் அந்த ஊர் மக்களிடம் கேட்டார். அவர்களும் ஆம், பொலிந்து நின்ற பெருமாள் கோயில் புளியமரத்தடியில் ஒரு யோகி இருக்கிறார். அவர் 16 வருடங்களாக யாரிடமும் பேசவில்லை, உணவு உண்ணவில்லை, ஏன் தண்ணீர் கூட அருந்தவில்லை என்று கூறினர். மதுரகவி ஆழ்வார் உடனே கோயிலுக்கு சென்று அந்த புளியமரத்தடியில் பார்த்தார். இங்கு 16 வயது இளைஞன் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்ததை கண்டார். அசைவின்றி இருந்த அவர் அசைகிறாரா என அறிய புளியமரத்தருகில் ஒரு கல்லை எறிந்தார். அந்த ஒலி கேட்டு சடகோபன் 16 வருடங்களின் முதல் முறையாக கண் விழித்து பார்த்தார். இவருக்கு பேச வருமா என யோசித்த மதுரகவிகள், செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் அது எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்டார். அதற்கு சடகோபன், அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று பதிலளித்தார். இந்த பதிலை கேட்ட மதுரகவிகள், பாவ புண்ணியங்களை அனுபவிக்க ஜீவாத்மா உடலில் புகுகிறான் என்ற வாழ்க்கையின் மிக உயர்ந்த தத்துவத்தை இவ்வளவு எளிதாக கூறிவிட்டாரே என பிரமித்து உடனே சடகோபனின் திருவடிகளில் விழுந்து தன் குருவாக ஏற்றுக்கொண்டார். அனைத்து தொண்டுகளையும் செய்தார். தனக்கு ஏற்ற சீடர் கிடைத்தவுடன் 16 ஆண்டுகளில் 4 வேதங்களுக்கு சமமாக 4 பிரபந்தங்களை பாடினார். நம்மாழ்வார் பாடப்பாட மதுரகவி ஆழ்வார்தான் ஏடுபடுத்தினார். நம்மாழ்வார் பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போதே கிருஷ்ண அனுபவத்தில் அப்படியே மயங்கி விழுந்து விடுவார். அப்போது மதுரகவி ஆழ்வார்தான் எல்லா தொண்டுகளையும் செய்து காத்திருப்பார். நம்மாழ்வார் பாடல் அனுபவங்களை நேரே தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர் மதுரகவிகள் ஒருவரே. நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என 4 பிரபந்தங்களை பாடி முடித்தார். இதை பாடி முடித்தவுடன் முக்தியை அடையும் தருவாயிலிருந்த நம்மாழ்வாரின் பிரிவை தாங்க முடியாத மதுரகவிகள் ஆழ்வார் சொன்னபடி தாமிரபரணி நீரை காய்ச்ச ஆழ்வாரின் சிலை கிடைக்கப் பெற்றார்.
அந்த திருமேனி கிடைத்த பின் பல உற்சவங்கள் ஏற்படுத்தினார் மதுரகவிகள். மதுரகவிகள் நம்மாழ்வாரையே தன் தெய்வமாக கொண்டார். நம்மாழ்வார் மீது 11 பாசுரங்கள் கொண்ட கண்ணினுண் சிறுத்தாம்பு என்ற திவ்ய பிரபந்தத்தை பாடினார். ஆழ்வாரின் புகழை நிலைநிறுத்தினார் மதுரகவிகள். இவர் பாடிய கண்ணினுண் சிறுத்தாம்பு என்ற 11 பாசுரங்களால் தான் நமக்கு 4000 பாசுரங்கள் திரும்ப கிடைத்தன. அந்த 11 பாடல்களின் முதல் பாடலை காண்போம். கண்ணினுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்றற்கால் அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே. அதன் பொருள், கண்ணன் திருநாமத்தை சொல்வதை விட நம்மாழ்வாரின் திருநாமத்தை சொல்லும்போது என் நாவிற்கு மிக மிக இனிமையாக இருக்கும், என் நாவிற்கு அமுதூறும் என்று மதுரகவிகள் நம்மாழ்வாரின் திருநாமத்தின் உயர்வை கூறுகிறார். நம்மாழ்வார் பாடிய பாசுரங்களின் பொருள்களையெல்லாம் மக்களுக்கு எடுத்து கூறி நல்வழிப்படுத்தி நெடுங்காலம் மதுரகவி ஆழ்வார் வாழ்ந்து இறுதியில் அவரது குருவான நம்மாழ்வாரின் திருவடியை அடைந்தார். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.